என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னை சர்வசாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடாதே. நான் சொல்கின்ற இந்த அடையாளம் கொண்டவரால் உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பம் நடக்கும். எப்பொழுதும் போல உன் வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும். நான் தேடி வந்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அதை எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடையப் போகின்ற மிகப்பெரிய வெற்றி இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நிகழ்த்தும். உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். அதுபோலத்தான் இன்று நான் சொல்கின்ற இந்த நபரால் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடந்தே தீரும். என் பிள்ளையை, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாயானால் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நமக்கென இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நாம் சரியாக பெற்றுக்கொண்டோமானால் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கென என்ன கொடுக்கிறது அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கான மாற்றங்களை ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு துன்பம் வரும் வேளையில் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கை கொடுத்து தெய்வம் உதவி செய்யும் என்பதனை நீ மறக்காதே. எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னை என்னவாக வேண்டும் எதுவாக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதுவெல்லாம் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கப் போகிறது. எல்லாவற்றையும் கடந்து நீ என்னவாக வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரு சேர உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். யாரால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது என்று எதிர்பார்ப்பதை விட நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்திருக்கிறாய் என்பதனை சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கென நான் இருந்து நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் உணர்ந்து கொள். உன்னுடைய மன உறுதியால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை புரிந்து கொள். இனி எதுவானாலும் நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கை நமக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்ற இந்த நேரம் எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். கனவிலும் நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றி என்பது உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். நான் உன் முன்னால் நின்று உனக்கு எந்த விஷயத்தை பற்றி எடுத்துச் சொல்கின்றேனோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையாக வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேனோ அந்த விஷயங்கள் அத்தனையையும் நான் உனக்கே உனக்கென ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பதைப் போல நீ எந்த நிமிடமும் நமக்கானவற்றை நம் தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். நல்லது எல்லாம் நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கையும் நமக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் எது வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டாலும் அவை எல்லாவற்றையும் நாம் எப்பொழுது உறுதியாக பெறுகிறோம் என்பது தெரியுமா? எங்கே உன்னுடைய நம்பிக்கை உனக்கு கை கொடுக்கிறதோ, எப்பொழுது உன்னுடைய கனவு மெய்ப்படும் என்று உனக்கு தோன்றுகின்றதோ அப்பொழுது நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை மாறுவதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் எதை நடத்தினாலும் அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எல்லாம் நீ ஒரு சேர பெற்றுக்கொண்டால் அதுவே உன்னை சந்தோஷப்படுத்தும். அதுவே உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இனியும் எதற்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. நான் சொல்லக்கூடிய இவர் மட்டும் உன்னை தேடி வந்து விட்டால் போதும். சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததும் சரி, உன் வாழ்க்கைக்கென நீ ஆசைப்பட்டதும் சரி, சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதையெல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறேனோ இவை எல்லாவற்றையும் நீ உறுதிப்படுத்த வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து நான் கொடுப்பதும் இனி இந்த வாழ்க்கையாக மாறப்போவதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நாம் ஆசைப்பட்டது அனைத்தும் கைகூட வேண்டும் என்றால் தெய்வத்தின் அருள் நமக்கு வேண்டும். தெய்வத்தின் மீது நாம் கொண்ட ஒவ்வொரு நன்மைகளும், தெய்வத்தின் மீது நாம் கொண்ட ஒவ்வொரு நம்பிக்கைகளும் நமக்கு நிச்சயமாக கை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நிலையையும் தாண்டி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அத்தனை விஷயங்களையும் கடந்து உனக்கு வாழ்க்கை பெருமகிழ்ச்சி என்ற ஒன்றை நிரந்தரமாக கொடுக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் வரையில் உனக்கு எந்த துன்பங்களும் தேவையில்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை எந்த கஷ்டத்தையும் நிரந்தரமாக கொடுத்துவிடப் போவதும் இல்லை. நமக்கான நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும். நமக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் சர்வ நிச்சயமாக என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் அது போதும். இனி உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொண்டாயானால் எந்த நொடியிலும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாய் என்று அர்த்தம். எந்த நொடியிலும் நான் உனக்கான மாற்றத்தை உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுத்து விட்டேன் என்று அர்த்தம். என் பிள்ளையே, அத்தனையையும் சேர்ந்து உனக்கு நான் தருவது எல்லாமும் இனி என் நேரமும் உன்னை இந்த வாழ்க்கையின் உச்சத்திற்கே உன்னை அழைத்துச் செல்லும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் அப்படியே உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும்.
இனிமேல் எந்த நிலையும் உன் வாழ்க்கையில் உன் தாயானவள் என்னை மீறி உன்னை காயப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற மாற்றங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு திருப்பங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடுவாய். என் குழந்தையே, சந்தோஷமாக நாமும் பயணிக்க தொடங்கி இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கான ஒட்டுமொத்த திருப்பத்தையும் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர நம் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறது. ஏகப்பட்ட கஷ்டங்களுக்கு நடுவில் நீ இப்பொழுது ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். அதனால் இவரினுடைய உதவி உனக்கு இப்பொழுது நிச்சயமாக தேவைப்படுகின்றது. அதனால் இன்று நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவர் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன் எதிரில் வந்துவிட்டால் உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொள். உன் முன்னேற்றத்தை நீ நிலைநிறுத்தி வைத்துக்கொள். நிச்சயமாக உன்னுடைய முயற்சியை கைவிட்டு விடாதே. நீ ஆசைப்பட்டதை விட இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் இனி நான் என்றுமே என்றென்றும் உனக்காக உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி அத்தனையும் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய மனது எந்த ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகின்றதோ அதுவே உன்னுடைய எண்ணமாக இருக்கட்டும். இன்று இதையெல்லாம் மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறைக்குச் செல். நிச்சயமாக அங்கே சிவபெருமானும் பார்வதியும் இருக்கின்ற புகைப்படத்தை நீ கண்டுவிட்டால் நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி உறுதி. எதனால் அம்மா இப்படி சொல்கிறேன் தெரியுமா? இன்று சனி மகா பிரதோஷ நாள். நீ சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வணங்கி உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ள வேண்டிய நாள். ஆனால் உண்மையில் யாருக்கு இன்று இந்த வேண்டுதல் நிறைவேறப் போகிறது என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யாருக்கு அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்று கிடைக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இந்த புகைப்படம் உன்னுடைய பூஜை அறையில் இருந்து விட்டால் நிச்சயமாக உன் வெற்றியை நீ உறுதி செய்யலாம். இல்லை அம்மா, என்னுடைய பூஜை அறையில் இவர்களின் புகைப்படம் இல்லை என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக நீ சற்று பொறுத்து நீ இனிமேல் அவர்களின் புகைப்படத்தை உன் இல்லத்தில் வைத்து வணங்கு. இது போன்ற பிரதோஷ நாட்களில் உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் இவர்களால் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே அவ்வளவு சுலபமாக எண்ணிவிடக்கூடாது. நான் உனக்கு ஒரு அடையாளம் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த அடையாளத்தை நீ என்னவென்று கண்டு கொண்டு உன் வாழ்க்கையில் அதற்கான ஒவ்வொரு படியையும் நீ எடுத்து வைத்து உன் வெற்றியை நிச்சயமாக நீ உறுதி செய்து கொள். அது உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். வராகி சொன்ன விஷயங்கள் இப்பொழுது உனக்கு வேடிக்கையாக தோன்றலாம். அம்மா எதையோ சொல்கிறாள் என்று நீ நினைக்கலாம். ஆனால் நான் உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையின் பேரானந்தப்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு உன்னை அழைத்து வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கையோடு எதையும் செய். இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நீ நினைத்ததை விடவும் சிறப்பானதொரு வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதை நினைத்து நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கானது எல்லாம் கிடைக்கும் என்று நம்பினோம்? தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதனால் மட்டும்தானே. இது ஒன்றே எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையாக இருக்கட்டும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களும் இனி உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்கும் நேரம். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேர்கின்ற தருணம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் நான் இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதும் உன்னை பேரானந்தப்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு அழைத்து வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்றும் என்றென்றும் இந்த வராகியினுடைய பிள்ளையாக நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதையும் செய்யும் முன் தெய்வத்திடம் உத்தரவு பெற்றுச் செல். நிச்சயமாக உனக்கான வெற்றி அங்கே கிடைத்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.